ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேலம் அம்மாப்பேட்டை கன்னிகா சேவா சபாவிலேருந்து ஜோதிலட்சுமி கண்ணன் பேசுகிறேன். நான் இன்றைக்கி புளி பொங்கல் செய்வது எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு எலுமிச்சப்பழம் சைஸு புளி, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, சிறிதளவு வெல்லம். இப்போ செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு புளி கரைசல் ரெடி பண்ணி வச்சு அதில் ஊற்றி அது கொதி வந்த வாட்டி பச்சரிசியை போட்டு, பச்சரிசி அதோட உப்பு, வெல்லம், மிளகாய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டு நான் அரிசி வெந்த வாட்டி இறக்கி வச்சுட்டு, இதுக்கு சைடிஷ் வந்து கெட்டி சட்னி. இதுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு, தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, உப்பு, பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள் இது மட்டும் அரைச்சி இதை சைடிஷ்ஷாக வச்சு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள் friends. Okay, bye. Thank you friends.